வாகை தமிழ் சங்கத்திற்கு வணக்கம். என் பெயர் சர்மிளா. நான் 6ஆம் வகுப்பு படிக்கின்றேன். சென்னை உயர்நிலை பள்ளி, காலடிபேட்டை. நான் இப்பொழுது கப்பலோட்டிய தமிழன் வ. உ. சிதம்பரம் அவர்களை பற்றி பேசப் போகின்றேன். விடுதலைக்காக தன்னை மெழுகாய் உருக்கிக் கொண்ட தியாகி வ. உ. சிதம்பரம் ஆவார்.
சவுண்டு.
தமிழ்நாட்டில் உள்ள ஒட்டப்பிடாரத்தில் 1872ஆம் ஆண்டு செப்டம்பர் 5ஆம் நாள் பிறந்தார். இவரது தந்தையின் பெயர் உலகநாதன், தாயார் பெயர் பரமாயி அம்மாள். வ. உ. சிதம்பரம் அவர்கள் காங்கிரஸ் இயக்கத்தில் தன்னை இணைத்து கொண்டு சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டார். தலைவர்கள் இவரை வந்தே மாதரம் பிள்ளை என்று அழைக்கப்படுகிறது. ஆங்கிலேய கப்பல் நிறுவனங்களுக்கு போட்டியாக சுதேசி கப்பல் திட்டங்களை கொண்டு வந்தார், துவக்கினார். சிறைச்சாலையில்
மாட்டிருக்கு.
சிறைச்சாலையில் மாட்டியிருக்க போது வ. உ. சிதம்பரனார் செக்கு இழுத்த, இதனால் செக்கு இழுத்த போது செம்மல் என்று அழைக்கப்படுகிறது. நன்றி, வணக்கம்.